வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் அத்தியாயம் இரண்டு, மந்தரை சூழ்ச்சிப்படலம். நான்கு பெண்கள் வெகு விரைவாக அரண்மனை அந்தப்புரத்திற்குள் நுழைந்தார்கள். அந்தப்புரத்தில் நுழைந்த அந்த பெண்கள் நால்வரும் கோசலையின் மாளிகைக்குள் நுழைந்தார்கள். ஆம், ராமபிரானுக்கு தசரதர் முடிசூட்டப் போவதை தெரிவிக்கவே இப்பொழுது கோசலையின் பணிப்பெண்ணான அவர்கள் இத்தனை விரைவாக வந்தார்கள். மாளிகையில் நுழையும் பொழுதே மகிழ்ச்சியால் ஆடியும் பாடியும் தங்களுக்குள்ளேயே யாரென்று அறியாமல் வணங்கிக் கொண்டும் அவர்கள் மன்னன் மாதேவியின் முன் வந்து நின்றார்கள். தன் முன் வந்து நின்று அவர்களை பார்த்து, பெண்களே, உங்களை பார்த்தால் ஏதோ மகிழ்ச்சியான செய்தி சொல்ல வந்திருப்பது போல் இருக்கிறதே, அதனை இப்பொழுதே சொல்லுங்கள் என்று கோசலை கேட்டாள். ஆம் அரசி, தாங்கள் கூறியது போல் நாங்கள் மகிழ்ச்சியான செய்தியுடன் தான் வந்திருக்கிறோம். சக்கரவர்த்தி தங்கள் புதல்வரை அழைத்து, நீ இந்த பூமியை அரசாட்சி செய்வாய் என்று கூறினார். விரைவில் அதற்கான முடிச்சூட்டு விழாவும் நடைபெறப் போகிறது என்றார்கள். அவற்றையெல்லாம் கேட்டு வந்த அரசி இருவேறு நிலைகளுக்கு ஆளானாள். மகன் முடிச்சூடப் போகிறான் என்பதால் ஏற்பட்ட களிப்பு, மன்னர் தன்னையும் அரசையும் விட்டுவிட்டு தவம் செய்யப் போகிறார் என்பதால் தோன்றிய அச்சம். ஆனாலும் முடிவில் அவளுடைய அச்சம் மறைய களிப்பே மிகுந்தது. மங்கள செய்தி சொன்ன தன் பணிப்பெண்களுக்கு கோசலை மணிவடங்களையும் உயர்ந்த திரவியங்களின் குவியல்களையும் மகிழ்ச்சியுடன் பரிசாக தந்து அவர்களை அனுப்பி வைத்தாள். பின்பு தன் புதல்வனுக்கு நன்மையை வேண்டி இச்சுவாகு மன்னன் காலம் தொடங்கி சூரிய குல மன்னர்களுக்கு குலதெய்வமாக விளங்கும் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியின் கோயிலுக்கு சுமத்திரையையும் அழைத்து கொண்டு சென்றாள். திருமகள், நிலமகள் ஆகிய தேவிமாருடன் கோயிலில் குடிக்கொண்டிருந்த இறைவன் ஸ்ரீமான் நாராயணனுடைய தாமரை பாதங்களை வணங்கினாள் கோசலை. அப்பொழுது அவள் இறைவனை பார்த்து, எம்பெருமானே, உனது திருவருளால் ராமனுக்கு எல்லா நன்மைகளும் குறைவின்றி பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அதன் பின் அந்த லக்குமி நாயகனாகிய நாராயணனுக்கு செய்ய தகுந்த நான்கு வேதங்களிலும் சொல்லிய ஆராதனையை விசேஷமாக செய்தாள். அப்போது அங்கே இருந்து நல்ல தவசிகளுக்கெல்லாம் கன்றை உடைய பசு கூட்டங்களை தானம் செய்தாள். அந்தணர்களுக்கு பொன்னையும் நவரத்தினங்களையும் சந்தனத்தையும் நிலத்தையும் ஆடைகளையும் மற்றுமுள்ள செல்வங்கள் அனைத்தையும் கொடுத்தாள். அவ்வாறு தானம் செய்து முடித்ததும் நாராயணனின் திருவடிகளை பலவகையாக போற்றி வணங்கி அந்த ஆலயத்தை வலம் வந்தாள். பிறகு அவள் அரண்மனைக்கு திரும்பி வந்து மகன் முடிசூடப் போவதால் அதற்கான நோன்புகள் எல்லாவற்றையும் செய்யத் தொடங்கினார்.
மண்டபத்தில் சோதிடர்களுடன் வந்து அமர்ந்த தசரத சக்கரவர்த்தி அவர்களிடம் ராமபிரானுக்கு முடிசூட்டத்தக்க ஒரு மங்கள நாளை பார்த்து சொல்லும்படி கேட்டார். சோதிட நூல்களை எல்லாம் ஆராய்ந்தார்கள் அவர்கள். கடைசியாக, சக்கரவர்த்தியே, ராமருக்கு முடிசூட்ட நாளையே சிறந்த நல்ல நாளாகும் என்று அரசருக்கு தெரிவித்தார்கள். அந்த இனிய செய்தியை கேட்ட தசரதர் உடனே வசிஷ்டரை அழைத்து வரும்படி தம் பணியாளருக்கு கட்டளையிட்டார். பணியாளர்கள் சிறிது நேரத்திற்கெல்லாம் முனிவருக்கு மன்னரின் கட்டளையை தெரிவிக்க அவர் விரைந்து அங்கே வந்தார். வசிஷ்ட முனிவரை கண்டதும் தசரதர் அவரை நோக்கி, முனிவர் பெருமானே, நல்ல முகூர்த்தத்தை உடைய சுபதினம் நாளைக்கே. எனவே ராமனுக்கு நாளையே முடிசூட்ட விரும்புகிறேன். தாங்கள் அவனுக்கு இன்றைய தினம் செய்ய வேண்டிய சடங்குகளை விரைந்து செய்து நன்மை தரும் உபதேச வார்த்தைகளையும் சொல்வீராக என்று வணங்கி கூறினார். வசிஷ்டர் அரசர் கூறிய மொழிகளை கேட்டு மகிழ்ந்தார். பின்பு அவரிடம் விடைபெற்றுக் கொண்டு தேர் மீது ஏறி ராமபிரானின் அரண்மனைக்கு சென்றார். முனிவர் தம்மை நாடி வந்ததைக் கண்ட ராமர் அளவில்லா மகிழ்ச்சியடைந்தார். ஐயன்மே, என்னை தாங்கள் தேடி வந்தது எதற்கோ என்றார். சொல்கிறேன். யுத்தத்தில் வல்லவரே, உமது தந்தை நாளைக்கே நல்ல நாளாக இருப்பதால் உமக்கு முடிசூட்ட விரும்புகிறார். இப்பொழுது உமக்கு நன்மை தரக்கூடிய விஷயம் ஒன்றை சொல்ல வேண்டியுள்ளது. அதனை கேட்டு அதன்படி நடப்பீராக என்று வசிஷ்ட மாமுனிவர் மேலும் கூறத் தொடங்கினார். மும்மூர்த்திகளைக் காட்டிலும் சத்தியத்தை காட்டிலும் அந்தணர்கள் பெருமையுடையவர்கள். ஆதலால் அவர்களை நல்ல மனத்தோடு ஆதரிப்பீராக. சக்கரவர்த்தி திருமகனே, தேவர்களில் அந்தணரின் கோபத்தால் இழிந்தவர்கள் பலர் உண்டு. அதேபோல் அனுகிரகத்தால் பெருமையடைந்தவர்களும் நிறைய பேர் உண்டு. அந்த இருவகையான தேவர்களையும் அளவிட்டு கூற முடியுமோ? முடியாது. அந்தணர் ஒருவனை பார்த்து இவனுக்கு நன்மை பெருக வேண்டும் என்று கூறினாலும், இவன் அழிந்திட வேண்டும் என்று கூறினாலும் விதியும் அவர் கட்டளையின்படி நடக்கும். ஆதலால் அந்த அந்தணரை விட சிறந்த பொருள் வேறு உண்டோ? இல்லை. மும்மூர்த்திகளும் தாம் மேற்கொண்டுள்ள தொழில் இனிது நிறைவேறுவதற்கு அறம் முதலியவற்றை கை கொண்டிருக்கின்றனர். எனவே தம்முயிருக்கு மட்டுமில்லாமல் மண்ணுயிருக்கும் பாதுகாப்பாக இருக்கும் அரசர்களுக்கு நல்லறமும் செம்மையும் அருளும் அவசியம் தேவை. சூது முதலிய துயரங்களின் பெருங்குற்றத்தை விளைவிக்கும். ஆதலால் என்றும் அவை உம்மிடத்திலே சேராது பார்த்து கொள்ள வேண்டும். ஒருவனுக்கு யாரோடும் விரோதம் இல்லை என்றால் போரே நிகழாது. அவனுடைய கீர்த்தி சுருங்காது. அவனுடைய படையும் கெடாது. எவருடனும் போர் செய்யாவிட்டால் புகழ் குறையுமோ என்றும் கருத வேண்டாம். அன்பு கொண்டு சாந்தியை நாடுவது சாதுக்களின் செயல். ஆம், அதனால் தன்னால் பகையழிய நண்பர்கள் பெருகுவார்கள். இதை உணர்ந்து யாருடனும் காரணம் இல்லாமல் பகை கொள்ளாது இருக்க வேண்டும். குடிகளை பாதுகாப்பதற்கு பொருள் வேண்டும். அதனால் நாள்தோறும் வருவாயை பெருக்கி ஐம்புலன்களை அடக்கி நடுநிலைமையுடனும் மன உறுதியுடனும் ராஜ்யத்தை பாதுகாக்க வேண்டும்.
அதுவே வாள் கொண்டு செய்யும் தவமாகும். மேலும் மும்மூர்த்திகளைப் போல தோல்வழி பெற்றிருந்தாலும் அமைச்சர் சொல்லும் வழியில் அரசர் செல்லுதல் வேண்டும். முற்றும் துறந்த முனிவருக்கு மட்டும் அன்பு முக்கியமல்ல, மண்ணுயிரை தம் உயிர் போல் காக்கும் மன்னர்க்கும் அது முக்கியம். அஸ்வமேத யாகம், வாஜபேயம் முதலிய யாகங்களால் பெறும் பயனை உயிர்களிடத்தே அன்பு காட்டினால் அதுவே அந்த பயனை தருகின்ற தர்மமாகும். ஒரு மன்னன் கேட்பவருக்கு இனிய மொழியை சொல்பவனாக இருப்பதால் அவன் தானத்தை செய்யும் தன்மையை பெறுகிறான், ஆராய்ச்சியை பெறுகின்றான், முயற்சியை உடையவனாகின்றான், தூயவனாகின்றான், சிறப்பை பெறுகின்றான், வெற்றியை அடைகின்றான். ஆராய்ந்து தெரிந்த நீதி நெறிகளை விட்டு விலக மாட்டான். அத்தகைய அரசனுக்கு என்றுமே துன்பம் நேர்வதில்லை. துலாக்கோல் போல் நடுநிலைமையுடன் அரசாளுபவருக்கு அமைச்சரின் நற்றுணை என்றும் உண்டு. இந்த உண்மைகளை என்றும் மறக்காமல் இளவரசே நீர் கை கொள்ள வேண்டும். வால் நட்சத்திரம் போன்ற பெண்களால் வரும் காமநோய் இல்லாவிட்டால் நற்பெயர் கெடுவதில்லை, நரக துன்பமும் இல்லை. ராமபிரானுக்கு நல்லுபதேசம் செய்து முடித்ததும் அவரை அழைத்து கொண்டு திருமால் கோயிலுக்கு சென்றார் வசிஷ்டர். பாம்பனையிற் பள்ளி கொள்ளும் அந்த கடவுளின் முன் ராமரை நிறுத்தி நான்கு வேதங்களால் மந்திரிக்கப்பட்ட பரிசுத்தமான நீரால் ஸ்நானம் செய்வித்தார். பின்பு அறிவுடையோர் அரசனுக்கு என்று சொல்லிய நல்ல சடங்குகளை முடித்து தருப்பைகளை பரப்பி அவற்றில் ராமரை அமரச் செய்தார் புரோகிதரான வசிஷ்டமா முனிவர். வசிஷ்டர் ராமரை அந்த நிலையிலேயே இருக்கச் சொல்லிவிட்டு தாம் விரைந்து தசரதரிடம் சென்றார். ராமபிரானுக்கு தாம் செய்த உபதேசங்களையும் சடங்குகளையும் சொன்னார். அதனை கேட்ட சக்கரவர்த்தி உடனே நகரத்தை அலங்கரிக்குமாறு பறைசாற்ற ஆட்களை ஏவினார். வள்ளுவர் பறையறைந்து ராம பட்டாபிஷேகத்தை தெரிவிக்க அது கேட்டு மண்ணுலகத்தவரும் விண்ணுலகத்தவரும் களிப்படைந்தார்கள். வள்ளுவர் பறையறிவித்த செய்தி அமுதம் போல் இருந்ததால் அதனை பருகிய அந்நகர மாந்தர் ஆரவாரித்தனர், மகிழ்ந்தனர், கூத்தாடினர், பாட்டு பாடினர். அதனால் உடல் வியர்த்தனர், மகிழ்ச்சியில் உடல் பூரித்தனர், உடல் சிலித்தனர், அரசரை துதித்து வாழ்த்தினர். அந்த மங்கள செய்தி சொன்னவருக்கெல்லாம் நிறைய திரவியங்களை அள்ளி கொடுத்தனர். மேலும் அவர்கள் சூரியனின் கிரகணங்களை திருப்புவது போலவும் அயோத்தி பட்டணத்தையே அலங்கரித்தார்கள். வெண்மையும் கருமையும் செம்மையும் வேறு நிறங்களும் கொண்ட பட்டுக் கொடிகளை ஸ்ரீராமரின் செல்வத்தை பார்ப்பதற்காக பறவைகள் எல்லாம் திருநகர் புகுந்தது போல் மாளிகைகளின் உச்சியிலே வரிசையாக கட்டி பறக்க விட்டார்கள். நகரமெங்கும் மாளிகைகளின் முன்பாக பெண்களின் தொடை போல காட்சியளிக்கும் வாழை மரங்களையும் அவர்களின் கழுத்து போன்று தோன்றும் கமுக மரங்களையும் நட்டார்கள். அவர்களின் பல்வரிசைக்கு எடுத்துக்காட்டாகும் முத்து மாலைகளை தொங்கவிட்டார்கள்.
பொன்மயமான பூரண கும்பங்களை வரிசையாக வாயில் முன் வைத்தார்கள். மகர தோரணங்களை கட்டினார்கள். செம்மணி தூண்களுக்கும் பவளத் தூண்களுக்கும் வெண்ணிறப்பட்டால் உரையிட்டார்கள். வீதிகளின் இரு பக்கமும் உள்ள மாளிகைகளிலும் கட்டுவாயில்களிலும் முத்து, பதுமராகம், நீலமணி ஆகியவைகளால் அலங்கரிக்கப்பட்ட நிலவுகள் வைக்கப்பட்டிருந்தன. அவை வெயிலையும் இருளையும் உண்டாக்குவதால் அந்த வீதிகள் சோதிடர் கூறிய மங்கள நாளை போன்று விளங்கின. குதிரைகளை பூட்டிய பூமியை பார்ப்பதற்காக வந்து இறங்கிய தேவரதங்களைப் போன்ற தேர்கள் வீதிகளிலே இங்கும் அங்குமாக ஓடிக்கொண்டிருந்தன. முகப்படாத்தையுடைய பெரிய மத யானைகள் பெரிய மலைகள் சூரியனுடன் திரிவது போல் தெரிந்தன. நகரத்து பளிங்குச் சுவர்களில் பதுமராக கற்கள் பதிக்கப்பட்டன. எனவே இருளும் அப்போது பகல் போலவே காட்சியளித்தது. அதனால் பகற்பொழுதையெல்லாம் ஆணும் பொன்னும் ஒன்றை ஒன்று விட்டு பிரியாமல் இருந்த சக்கரவாகப் பறவைகள் இரவு வந்ததும் பிரியாது மகிழ்ந்திருந்தன. மேலும் அந்நகரத்தவர் மாட வீதிகளில் நீர் தெளித்து மலர்களையும் சுண்ணங்களையும் முத்து பவழங்களையும் தூவி அலங்கரித்தார்கள். ஆண் யானைகளும் பெண் யானைகளும் மற்றும் உள்ள விலங்குகளும் கூட ராம பட்டாபிஷேகத்தை அறிந்து குதூகலத்தோடு நகரம் முழுவதும் திரிந்தன. அத்தகைய திருநகராகிய அயோத்தியா பட்டணத்துக்கு தேவர்கள் வந்தார்கள். அவர்களுக்கு அயோத்தி பொன் நகரமாக தோன்றியது. தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.